வணக்கம், உங்கள் மீனவன். முதல் முதல்ல நம்ம வந்து உங்கள் மீனவன் நம்மளுடைய அந்த ஐடியாவில் சூப்பரான ஒரு உங்கள் மீனவன் கடை தொடங்கன்னு நம்ம ஆசைப்பட்டு தொடங்கின இடம் வந்து திருப்பூர் தான். ஆனால் நம்ம நம்ம பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும்போது நம்மளை துரோகத்தால் வீழ்க்கப்பட்டது நம்மளை திருப்பூர் தான். ஏன்னா திருப்பூர் கடைக்காரங்க நம்மளை பெரிய லெவலில் ஏமாத்திட்டாங்க, பிரான்ச்சைஸ் எடுத்தவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் முடிவு பண்ணோம் திருப்பூரில் ஒரு சூப்பரான ஒரு கடை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு. அந்த ஓப்பனிங் வந்து நாளைக்கு மிக பிரம்மாண்டமாக நடக்கு. கண்டிப்பாக வேற லெவலில் ஒரே ரொம்ப குவாலிட்டியாக தரமான மீனை நம்ம திருப்பூர் மக்கள் கொண்டு வர போகிறோம். கண்டிப்பாக வந்து வாங்கி பாருங்க. நீங்கள் பழைய கடையும் நம்ம கடையோட கம்பேர் பண்ணி பாருங்க. மீன் குவாலிட்டியாகவும் விலையாகவும் தரமாக இருக்கும். அந்த கடையை நம்ம அடைச்சிட்டோம், அதை திரும்ப சொல்லிக்கிறோம். ஏன்னா திருப்பூரில் நிறைய பேர் இன்னும் அது நம்ம கடையை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க வந்து இன்னும் நம்ம பேரை தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துக்கிட்டு நம்ம அடையாளம் தேவை, ஆனால் நம்மளை ஏமாத்தணும், அது மட்டும் தான் அவங்களுடைய மைண்டு. ஆனால் உங்கள் மீனவன் நாங்கள் இப்போ திறக்க போகிறதா ஒரிஜினலாக உங்கள் மீனவன் கடை. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. சூப்பரான தரமான மீன்கள் உங்களுக்கு தரப்படுகிறது. பாருங்க, நிறைய அதுக்கான பேக்கிங்லாம் வெறித்தனமாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய வெரைட்டி மீன்கள் ரொம்ப தரமாக பெரிய சைஸில் மீன்கள்லாம் வருது. மெயினாக அதுக்கு வந்து நம்ம ஆப்பர்லாம் நிறையா கொடுக்குறோம். ஆப்பர்னு சொல்கிறது என்னன்னா, ஆப்பர்னாலே அது வந்துக்கிட்டு ஒரு ஆப்பர் ஒருத்தவங்க கொடுக்காங்கன்னா அந்த லாபத்தை எதுலையாவது வச்சுட்டு இந்த ஆப்பரில் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஓப்பனிங் அன்னைக்கு மட்டும் தான் ஆப்பர் கொடுப்போம். காரணம் என்னன்னு கேட்டால் நம்மளை ஃபாலோ பண்ணுற நம்ம நண்பர்களுக்கு நம்மளால அது மட்டும் தான் கொடுக்க முடியும். அதுக்காண்டி வந்துக்கிட்டு கொடுக்குறோம். அதில் மூணு மீன் ஆப்ஷன் வச்சுருக்கோம். அதில் நீங்கள் என்ன மீன்னாலும் வாங்கிக்கிறலாம். மஞ்சக்கிளி, சூபாறை, மத்தி மீன், இந்த மூணு மீன் ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த மீன்னாலும் அரை கிலோ வாங்கிக்கிறலாம். அதுக்கு போக உங்களுக்கு வீட்டுக்கு போய் வறுத்து சாப்பிட்றதுக்காண்டி வஞ்சர மீனுக்கு இணையான கடவுரால் மீன் ஒரு ஸ்லைஸும் கொடுக்குறோம், அதுவும் கொடுக்குறோம். மறக்காம வாங்க. முதல்ல வர்ற நூறு நபருக்கு பேக்கிங் என்ன மாதிரி எப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்றத பார்ப்போம் வாங்க. மூணு கிலோ சைஸ் கிளிமீன் இருக்கா? ஆ
இறக்கு. ஏந்தா மச்சான் அஞ்சு எண்ணூறு.
சின்னது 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 சேர்த்து போடு. கலந்து போடு. அஞ்சு முந்நூறு.
அந்த மூணு கிலோ நாம
கூடையத்தா கூடையத்தா.
கூட இருந்தா ஏய் மூடு போற கீழே டேய்
தலைவர் ரெஃபரன்ஸ். ஏ யாருக்கே மூணு கிலோ?
அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க கடையில், அவங்கள்ட்ட மட்டும் டெலிவரி மட்டும் பண்ணிடணும்.
ஆ மூணு கிலோ எவ்வளோ இருக்குன்னு பாரு.
எவ்வளோ இருக்கு?
மூணே முக்கா.
மூணே முக்கால் இருக்குது.
மூணு கிலோ இல்லையா?
மூணு கிலோ இல்லை, மூணு கிலோ
அதை எடுத்து என்ன பண்ண போற? அதை எது இதுல இருந்து எடுத்தா நினைக்கிறேன். மூணு எண்ணூறு. ஏய், இதுல இருந்து எடுக்க வாய்ப்பு இருக்காது. அதானா?
மச்சான் இந்த பாரு கிருஷ்ணகிரி.
ஏழு கிலோவா?
இறக்குடா இறக்குடா ஐயா ராசா.
மீன் அப்படியே கண்ணை பறிக்குது. அதோடைய ஃப்ரெஷ்னஸ். நீங்க எந்த மீன் எடுத்தாலும் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்க பார்க்கறதே கஷ்டம். இந்த பாருங்க வெலை மீன் எப்படி பாருங்க. இங்க பாருங்க கருங்கணி பாறை. இது எந்த ஊருக்கு? புதுக்கடைக்கா? பாருங்க, நாளைக்கு நம்ம திருப்பூருக்கு வந்து புதுக்கடைக்கு இந்த மீன் வருது. வேற லெவல்ல இருக்கும். நீங்க கறி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கறி எடையா
ஆ நாலு கிலோ போங்க.
கட்டா மீன், கட்டா சுட்டா சூப்பரா இருக்கும்.
ஏய் போட்டு ஏய் போட்டு போட்டுருக்கு.
தடியன் தடியன் சண்டை போடாம எடுங்க.
பெருசா போட்டுருக்கா, மேல போடுறதானே. அதான் ஒண்ணு.
நாளைக்கு நம்ம திருப்பூர் உங்கள் மீனவன் புதுக்கடைக்கு வந்து இந்த மீன் வருது. இவ்வளவு பெரிய பாறை. இது இதான் அந்த கிளிமீனா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, ஒரே சைஸ். நீங்க கேட்டா நல்லா ஒரே சைஸ் கிளி மீன் மூணு கிலோவில் உங்களுக்கு அனுப்புறேன்.
கிடைக்காது.
நாலு பீஸு
ரெண்டு நாலு பீஸ் எவ்வளோ எத்தனை பீஸ் இருக்கு தெரியுதா?
பார்க்குற நாலு பேருன்னு சொன்னியா?
அதில் இல்லை, அதில் பதினஞ்சு பீஸுக்கு மேலே இருக்கு.
சில்லறை வச்சுக்கலாம் பாருங்க, இன்னைக்கு நாளைக்கு நம்ம எல்லா கடையிலுமே வந்து இந்த மாதிரி லோப்பு லாப்ஸ்டரு இது வந்துகிட்டு நம்ம இந்த மாதிரி லாப்ஸ்டர்னாலே ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியா வாங்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட லாப்ஸ்டர் வந்து நல்லா சின்ன சைஸா இருக்கிறதுனால மேக்சிமம் ஒரு ஐநூறு ரூபா பட்ஜெட்டுக்குள்ள நீங்க சூப்பரான லாப்ஸ்டர் வாங்கி சாப்பிடலாம். உங்களுக்கு நீங்க பிரான் வாங்கி சாப்பிடணும்னா பிரான் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுருப்போம். ஆனா லாப்ஸ்டர் எல்லாருமே வாங்கி சாப்பிட முடியுமானா கஷ்டம் தான். அப்படிப்பட்ட லாப்ஸ்டர் நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடைக்குமே வருது. பாருங்க, பிரான் வாங்கன்னு ஒரு ஐடியா இருக்கிறவங்க இந்த ஒரு நாள் மட்டும் நீங்க லாப்ஸ்டர் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்திருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இங்க வாங்க, எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு பிரானுக்கு இறால் இருக்கா பாருங்க.
அந்த இருக்கு, அந்த அதுல இருக்கு, அந்த இந்த அதுல
டைகர் இல்லையா?
ஒரு டைகர் இறால் எடுத்தா போதும்.
இல்ல டயர் எல்லாம் எல்லாம் இந்த வெள்ளை இறாலா இருக்கு. ஆ.
பாருங்க, மேக்சிமம் பிரானுக்கு இதுக்கு பெருசா வித்தியாசம் தெரியாது. ஆனா இது பிரானை விட சின்ன சைஸா இருக்கு பாருங்க. அஹ் நீங்க ஆனா இதோடைய தோல் வந்து ரொம்ப நைஸா இருக்கும். இப்படி நம்ம அமுக்குன்னு அமுங்கும். ஆனா இதோடைய தோலை அமுக்க முடியாது. நண்டு நண்டுக்கான அந்த தோடு இருக்கும் பாத்தீங்களா, ரப்பா, அந்த மாதிரி இந்த லேப்டாப் தோ தோடு இருக்கும். ஆனா இ- இதோடைய தோடு வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை நசுக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சங்கரா மீன். இந்த பாருங்க, மாமியா பாறைக்கு இணையான சேமியா பாறை மீன்.
சரவணம்பட்டி ரெண்டரை கிலோ. சரவணப்பட்டி.
சேமியா பாறை மீன்.
மொத்தமா போட எல்லாத்தையும் தட்டி தட்டி போடு. அது பெரிய கிளி மச்சான். அதை
இது எவ்வளோண்ணா? நாலு தொள்ளாயிரம் கிருஷ்ணகிரி. அதான் நாலு அண்ணே, நாலு தொள்ளாயிரண்ணே.
ஹரியாஸ் நில்லு, அப்படி நான் வரேன்.